ஒரு நிமிஷம் கேளுங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்க வாயில விரல் வைக்கிறாங்க. இந்த விரல் வைப்பாங்க, இல்லாட்டி இப்படி வச்சுப்பாங்க. உடனே நாம என்ன செய்றோம், பேரண்ட்ஸாக தட்டி விடுறோம் இல்லையா? அதை பற்றி பீடியாட்ரிஷியன்ட்ட டிஸ்கஸ் பண்ணுறப்ப அவர் சொன்ன தகவல் மிகவும் ஆச்சரியமாக இருந்ததுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA VIBES. மூணு விஷயத்துக்காக அந்த குழந்தைங்க வாயில விரல் வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயமே, அதாவது 9வது வாரத்திலேயே குழந்தைங்க வாயில விரல வைக்கிறத ஆரம்பிச்சிடும் அப்படின்றார் டாக்டர். அவங்க வந்து சைஸு, ஸ்மெல்லு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த வாயில விரலை வச்சு தான் அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து யாரும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது இல்லை. நீங்கள் தட்டி விடணும்னு அவசியம் இல்லை, கையை வெளியே எடுத்து விடாதீங்க. அதனால தான் இந்த முதல் காரணம் வந்து இதுதான், அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க, இதுதான். செகண்ட் காரணம் வந்து motor skills and learning skill, brain development. இது எல்லாமே இந்த வாயில விரலை வைக்கிறப்ப தான் அந்த குழந்தைங்களுக்கு தானாக ஆரம்பிக்குதுன்ட்டு. மூணாவது காரணம் அவர் சொன்னார் என்னன்னா, ஒரு அமைதியான மனநிலையை அந்த குழந்தைக்கு கொடுக்குமா வாயில விரல வைக்கிறப்ப. அப்பதான் எந்த குழந்தையா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வாயில விரல வச்சோன்னே ஒரு மாதிரி அமைதி, சாந்தமான ஒரு முகம் வந்துடும் அதுக்கு. நாம் என்ன நினைக்கிறோம், ஐயோ இன்ஃபெக்ஷன் ஆகிடும், வெளியில இருக்கிறதெல்லாம் தொட்டு வாயில வச்சுக்கோம் அப்படின்னு நினைச்சு அதை தட்டி விடுறோம். சலைவாலே அதுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கு. அதனால அந்த வாயில விரல வைக்கிற குழந்தைய தயவு செய்து தட்டி விட்டுட்டு அதை பண்ண விடாம செய்யாதீங்க. சில பேர்லாம் எனக்கு தெரிஞ்சு வேப்பெண்ணெய் தடவி விடுறது, வாயில விரலை வச்சாச்சுன்னா அந்த விரலை துணியை வச்சு கட்டி வைக்கிறது, இதெல்லாம் செய்யறதை நான் பார்த்துருக்கேன். தயவு செய்து இது செய்யாதீங்க. நானுமே முதல்ல அப்படி நினச்சிட்டு இருந்த மாதிரி விரலை வைக்கிறது வந்து ஒருவேளை இன்ஃபெக்ஷன் கொடுக்குமோன்ட்டு. கிடையவே கிடையாதுங்க. தானாக அதுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது. மேலும் குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரியான மன அமைதி, அவங்களோட க்ரோத்துக்கு இது ரொம்பவுமே உதவுதுங்கிறது டாக்டரோட ஒப்பீனியன். இது வந்து ஜேர்னல்லையும் இருக்குது, ரிசர்ச்லேயும் இருக்குது அப்படின்ட்டு 9 வீக்ஸ்லேருந்து அந்த குழந்தைங்க ஆரம்பிச்சிருங்கிறதையும் அந்த தகவலை சொன்னார். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு குழந்தை இருந்தது, வாயில் விரலை வச்சுட்டு இருந்ததுன்னா என்கரேஜ் பண்ணுங்கள், எடுத்து விட ட்ரை பண்ணாதீங்க. தானாக வளர வளர அவங்களுக்கு அந்த பழக்கம் விட்டு போயிடும். Thank you so much. Bye bye.